என்ன Soundariya நைட்டு பூரா உட்காந்து குமரி குமரி அழுறீங்க? அப்போ நான் நினைச்ச மாதிரி எபிசோட்ல பயங்கரமான அடியா என்ன? எனக்கு தெரிஞ்ச ஷூட்டிங் ஸ்பாட்ல பயங்கரமான அடி விழுந்திருக்கு போ Soundariya, ஓகேவா? சேதனை வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருக்காப்ல. எனக்கு ஏதோ கெஸ் இருக்கு, ஓகேவா? சேதனை வச்சு அந்த நாய் மாதிரி குலைச்சாங்கல்ல, அந்த டாபிக்ல பயங்கரமா அடி பிரித்திருக்காப்ல. ஆனா நமக்கு எபிசோட் டெலிவரி பண்ணாங்கல்ல, அந்த எபிசோட் டெலிவரியில நிறைய விஷயங்களை கட் பண்ண மாதிரியே ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த எபிசோட்ல சரியான சிங்கே இல்லை. இப்போ சேதனை வந்து அந்த மஞ்சரி மேட்டர் எடுத்து வச்சு பேசும்போது ஏன் இப்படி நீங்க தேவையில்லாம குறைச்சிங்க, ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட நீங்க பேச தானே ட்ரை பண்ணோம், பேச முடியலன்னா பேச முடியாம கிளம்பிடணும். ஸோ அந்த கான்வர்சேஷனை பேச முடியாம அந்த இடத்துல என்ன பண்ணேன்னு தெரியாம அந்த நாய் மாதிரி குலைச்சு காட்டுறது. அப்படியே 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 சின்ன உதவி ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படியே வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப பெருமையா இருக்கும். அப்படி குலைச்சு காட்டினா ஆப்போசிட்ல இருக்க ஆளால பேச முடியாது. ஸோ அதை ஒரு ஆயுதமா யூஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். இது பார்க்கவே நல்லா இல்லை, ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா அடி பிரித்திருப்பாப்புல. பட் இருந்தாலுமே எனக்கு ஏதோ கனெக்டிவிட்டி சரியில்லை, எண்டு சரியில்லை மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா Soundariya பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு மணி நேரத்துட்டு பயங்கரமா குமுறி குமுறி அழுறாங்க. பெட்ல கிடந்து கண்ணை மூடி அழுறாங்க, திரும்பி அழுறாங்க, அப்படி அழுறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க, ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருக்காங்க. ஊ ஊ ஊன்னு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு. இங்க பார்த்தா ரயான் வந்து தனக்கான டவலை வச்சு தொடச்சு விட்டுக்கிட்டே இருக்கான், கண்ணீர் ஊத்திக்கிட்டே இருக்கு, ஊத்திக்கிட்டே இருக்கு. ஆனா சில பேர் கேட்டா என்ன சொல்றாங்க, அந்த இடத்துல கூட Soundariya வந்து அவங்க அப்பாவை நினைச்சு ஃபீல் பண்றதா தான் சொன்னாங்க, அவங்க அப்பாவை மிஸ் பண்றாங்களா, ஸோ ஃபேமிலி ஞாபகம் வந்துட்டு போல, அதனால தான் அழுறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு அது நம்பிக்கையே இல்லை. ஃபேமிலி ஞாபகம் வந்திருக்கலாம், ஆனா அது எப்படி வந்திருக்கும்னா சேதனை அடிச்ச அடியில என்ன பண்ணேன்னு தெரியாம பயம் வந்து அந்த ஞாபகம் வந்துட்டு எனக்கு தோணுது. ஆனா திரும்ப இந்த இடத்துல ஒண்ணு சொல்றேன், இவங்க இந்த மார்க்கிங்கை மாத்திக்கலன்னா கண்டிப்பா மக்கள் மத்தியில பயங்கரமான நெகட்டிவ் எடுப்பாங்க. நான் எப்படி சாச்சனா வந்து கடந்த கடைசி 2 வாரங்கள் தனக்கான நெகட்டிவ் போர்ஷனை பெருசா வெளியே காட்டாம சின்ன சின்னதா அப்படியே நெகட்டிவா மறைச்சு மறைச்சிட்டு நெகட்டிவ் மக்களுக்குள்ள இருந்துச்சு, அந்த பொண்ணு மேல மக்களுக்குள்ள வெறுப்பு இப்போ வரைக்கும் இருக்கதான் செய்யுது. ஆனா கடைசி 2 வாரங்கள் அந்த பொண்ணு பெருசா வீட்டுல நெகட்டிவ் பண்ணதுனால மக்கள் அந்த விஷயத்தை பெருசா வெளியே காட்டாம ஓகே ஓகேன்னு விட்டுட்டாங்க. அதனாலதான் அந்த பொண்ணு எவிக்டா வெளியே போகும்போது மக்கள் பெருசா ஹர்ட் கொடுக்கல, உண்மையாக பெருசா யாருமே ஹர்ட் கொடுக்கல. நார்மலா எப்பவும் போல லைட்டா அப்படியே ஒரு தூவி விட்டுருக்காங்களே தவிர பெருசா அந்த பொண்ணை யாருமே அடிக்கல. ஆனா Soundariya அவர்கள் இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த பொண்ணு டைட்டிலே அடிச்சா கூட மக்கள் கண்டிப்பா பயங்கரமா வெறுத்துறாங்க. ஏன்னா இப்படி போனா டைட்டிலுக்குலாம் போக முடியாது, அது வேற எதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி போனா டைட்டில் பக்கத்துல கூட போக முடியாது. பட் இதை பண்ணக்கூடாதுன்னு என்னோட இது, கண்டிப்பா பண்ணக்கூடாது. ஏன்னா பேசுங்க ப்ரோ, இப்போ சேதனை சொன்ன மாதிரி தான், எவ்வளவு வேணா பேசலாம், சண்டை போடுறியா அடிச்சுன்னு சண்டை போடு, என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா பேசி சண்டை போடு. அதை விட்டு பேச முடியாம ஒருத்தர் ஆப்போசிட்ல இருக்க நபரை அடிச்சு முடிச்சு விடணும்னு சொல்லிட்டு இந்த மார்க் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்றீங்க தெரியுமா, அது ரொம்ப கேவலமா இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு சேதனை சொன்னதை வச்சு அவங்க ஏதோ உடஞ்சு அழுதுகிட்டு இருக்காங்க, பயங்கரமான அழுகை. ரயான்லாம் உட்காந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல தாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் படுத்திருந்த ஜாக்லின் எந்திரிச்சு வந்து அவங்க பக்கத்துல படுத்திருந்து தாங்கிட்டு இருக்காங்க. மாத்தி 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 அந்த பொண்ணை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிருக்காங்க. ரஞ்சித் வந்து பார்த்துட்டு போறாரு, ரஞ்சித் கொஞ்ச நேரம் பேசி பார்த்தாரு, முடியல. தீபக் வந்து பார்த்தாரு, தீபக் வந்து பேசி பார்த்தாரு, முடியவே இல்லை, எதுவுமே முடியல. ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருந்தாங்க. ஆனா கடைசியில அந்த கேங்கு எப்பவும் போல ஒரு விஷயத்த பண்ணிச்சு. பண்ணோன்னே Soundariyaக்கான அழுகு ஆட்டோமேட்டிக்கா சிரிப்பா மாறிட்டாதான் எனக்கும் தெரியல. நம்ம சாச்சனாக்கு சொன்ன மாதிரி தான், ஏ குழந்தை அழுகுது உட்வாஸ் கொடுத்தீங்களா, அதாவது கிரேப் வாட்டர் கொடுத்தீங்களா அப்படின்ன மாதிரி அந்த பொண்ணுக்கு சடனா ஏதோ கிரே அது பேர் என்ன கிரேப் வாட்டர் கொடுத்த மாதிரி ஈன்னு சிரிக்க ஆரம்பிச்சா ப்ரோ.
என்னன்னா உள்ள யார் வந்தா ரயான்லாம் வந்து பார்த்துட்டு போனான். ரயான்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டு நீ அல்றியான்னு சொல்லி கேட்டு போயிட்டான். ஜெஃப்ரி வரான். ஜெஃப்ரி வந்துட்டு என்ன பண்றான், ரயான் மாதிரி காமெடி பண்றாங்க ஒரு சில விஷயங்களை பண்றான். பண்ணோன்னே பார்த்தா அங்க சிரிப்பு லைட் லைட்டா வர ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி என்ன பண்றான், சௌந்தர்யா மாதிரி பண்றாங்க வரல. சௌந்தர்யா எப்படி ராணா வந்து நாமினேட் பண்ணுவானோ அதை நான் பண்ணி காட்டுறேங்க வரல. அங்க நின்று மார்க் பண்ணி காட்டுறான். மார்க்கிங்னு சொல்ல முடியாதுங்க, அதை எப்படி சொல்ல, மார்க்கிங்னு சொல்லவா எப்படி சொல்ல எனக்கு தெரியல. சௌந்தர்யா மாதிரி பண்ணி காமிச்சான்ப்பா. ஏன்னா இதுக்கு மார்க்கிங்னு சொன்னா இதுக்கும் வந்து சில பேர் அடிப்பாங்க. சௌந்தர்யா மாதிரி பண்ணி காமிச்சான்ப்பா. பண்ணி காமிச்சு ராணா வந்து இப்படிதான் நாமினேட் பண்ணுவா, ஏய் ஒன்னு உனக்கு மூளை இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லி காமிப்பான்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி உட்காந்து ஒரு சில விஷயங்களை பண்ணி காமிச்சான். பண்ணி காமிச்சோன்னு சிரிக்க ஆரம்பிச்சான். இப்படியே அங்க பண்ணி காமிச்சானே பயங்கரமான சிரிப்பு. ஏன்டா ஏட்டா அந்த பொண்ணு அழுறான்னு சொல்லி ஒரு 2 மணி நேரமா நீங்க போராடி இருப்பீங்களே. எனக்கு தெரிஞ்சு எபிசோட் முடிஞ்சு ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறமே இதை காட்ட ஆரம்பிச்சா அந்த பொண்ணு ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருக்கு. ஏடா அப்படிலாம் காட்டினப்போ அவன் என்னடா ஆப்போசிட்ல வந்து ஜோக்கர் மாதிரி பண்ண ஆரம்பிச்சாலும் சிரிக்க ஆரம்பிச்சான் அந்த பொண்ணு. எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ அந்த பொண்ணு ஆக்சுவலா கேமரா காண்டி இந்த விஷயங்களை பண்ணுதா என்ன? இல்லை எனக்கு இங்க ஒரு டவுட் வருது. எனக்கு சிம்பிளா எனக்கு இங்க டவுட் வருது, கேமரா காண்டி இந்த விஷயங்களை பண்றாங்களா? எபிசோட் முடிஞ்சோடனே இந்த விஷயங்கள் வெளியே போகும், லைவ்ல நம்ம வந்து ஃபோக்கஸ் ஆகும் தெரிஞ்சு இப்படி பண்றாங்களா என்ன? ஏன்னா அழுறாங்க, ரொம்ப நேரம் சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க, முடியல. சடனா பார்த்தா உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க, குதிச்சு குதிச்சு சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சிரிப்பு அதிகப்படுத்த என்ன பண்றாப்புல ஜெஃப்ரி இந்த வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் மாதிரி நடந்து காட்டுறது, பேசி காட்டுறேன்னு சொல்லி என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கான். பட் அது தப்பான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஏன்னா அந்த இடத்துல பவித்ராவுமே ஒரு சில பேர் மாதிரி நடந்துலாம் காமிச்சாங்க, பேசிலாம் காமிச்சாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவனும் பண்ணான். பட் இருந்தாலுமே பேக் டு ஃபார்ம் சொல்லி ஆகணும். இப்படி பேக் டு ஃபார்ம் அந்த டீம் 4 பேர் சேர்ந்து மொத்த மொத்தமா ஒருத்தரை பத்தி பேச ஆரம்பிச்சாச்சு, ஒருத்தரை பத்தி நடந்து காட்டுறேன்னு சொல்ல ஆரம்பிச்சு, எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இது என்ன பண்ணும், வரப்போற டாஸ்க்ல திரும்பி தொடர போகுது. நீங்க திருந்தவே மாட்டீங்கன்னு எனக்கு தோணுது. முக்கியமா ரயான் உன்ட்ட ஒன்று சொல்லணும் ப்ரோ, நீ இந்த வீட்டுக்குள்ள நீ கப்பு வின் பண்ண வந்திருக்கியா, இல்ல இவங்களுக்கு நீ வந்து கப்பு வாங்கி கொடுக்க வந்திருக்கியா? நீ கப்பு வாங்கி கொடுக்கலாம் முடியாது, அது வேற என்ன வச்சுக்கோங்க. நீ நார்மலா சும்மா அவங்க கூட சேர்ந்து சர்வே பண்ணிக்கலாம் தவிர உன்னால அவங்களுக்கு கப்பு கூட வாங்கி கொடுக்க முடியாது. ஆனா நீ என்ன பண்ற, இந்த வீட்டுக்குள்ள எதுக்காண்டி வந்திருக்க? இந்த வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் கொடுத்தா இந்த டாஸ்க்கை மட்டும் ஃபயரா ஆடுறது மட்டுமே கேம் கிடையாது. ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, அந்த டாஸ்க் நம்ம பிசிக்கலி ஸ்ட்ராங்கு அடி பரத்திடலாங்கிறது மட்டும் டாஸ்க் கிடையாது. அது அந்த ஒரு மணி நேரம் பேசப்படும். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ற, அந்த கேங் கூட இரு, தப்பு இல்லை சொல்லவே இல்லை, ஓகேவா? அந்த கேங் கூட இரு, தப்பே கிடையாது. ஆனா அந்த கேங்ல 2 பேரும் கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க. நேற்று நைட்லாம் ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அல்றதை பார்த்துட்டு வெளியே போயிட்டான். Soundariya அல்றதை பார்த்துட்டு தான் வெளியே போயிட்டு அங்க எங்கேயுமா சும்மா சுத்திட்டு அங்க எங்கேயுமா யார்ட்ட எல்லாமோ பேசிட்டு சுத்திட்டு இருந்தான். அதே மாதிரி தான் ரஞ்சித் அவர்களும் உட்கார்ந்து அந்த இடத்துல உட்காந்து பேசவே இல்லை. நார்மலா பார்த்தாரு, அல்றியாமா ஒன்னும் இல்லம்மா ஒன்னும் இல்லம்மான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா அவர் வரப்போற வாரத்தோட கேப்டன், அவர் இந்த கோவா கேங்குள்ள இருந்தா திருப்பி நான் பேருங்க காணாம போயிருமே, அதனால அவர் என்ன பண்ணாரு, அவரும் கிளம்பி போயிட்டார். மொத்தத்துல இந்த கோவா கேங் திருப்பி பேக் டு ஃபார்ம் வரப்போகுது. சேதனை இப்ப தான் அடி பொழந்துட்டு போனாப்ல, பொழந்துட்டு போனப்புறம் கூட இந்த கோவா கேங் திருந்துற மாதிரி இல்ல. முக்கியமா ரயான், நீ இந்த வாரம் பார்சல், என்னால உறுதியா சொல்ல முடியும், நீ இந்த வாரம் பார்சல், உனக்கு வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துச்சு. வீட்டுக்குள்ள நீ இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டா ஒரே ஒரு சண்டை போட்டிருக்க, அது இந்த ராணா கூட மட்டும். அந்த சண்டையில உனக்கு பயங்கர ஃபயர் மூவ்மெண்ட் வந்துச்சு, ஒரு சார் நெகட்டிவ் வந்துச்சு, அது வேற வச்சுக்கோங்களேன். ஆனா பயங்கரமான ஃபயர் மூவ்மெண்ட் வந்துச்சு. ஆனா அதே மாதிரி நீ தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருந்திருந்தா கண்டிப்பா உனக்கு நல்ல ஒரு இடம் கிடைச்சிருக்கும். ஆனா நீ உனக்கான ஆட்டத்தை மிஸ் பண்ணிட்ட.
இந்த வாரம் ஓட்டுக்கெல்லாம் அவனை தூக்கி நிறுத்த போறதே கிடையாது. இந்த வாரம் என்ன ப்ரோ ஒரு டாஸ்க் ஒரு 3 நாள் நடக்குமா ப்ரோ? திங்கக்கிழமை, அதாவது இன்னைக்கு முடிஞ்சு, இன்னைக்கு எதுவுமே இருக்காது வீட்டுக்குள்ள. சிம்பிளாக சொல்லிட்டேன், இன்னைக்கு எதுவுமே இருக்காது. காலையிலேருந்து ரஞ்சித் அவர்களுக்கு வந்து தலையில கிரீடம் வைப்பாங்க, அப்புறம் கிராசரி டாஸ்க்கு, அப்புறம் எடுத்தோன்னே இந்த அது பேர் என்ன எவிக்ஷன் வைப்பாங்க. அது எவிக்ஷன் 9 பேர் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும். நாளைக்கு ஒரு 3 நாள் அந்த டாஸ்க் போகணும்னு வச்சுக்கலாமே. ஆனால் இவனை ஆடுறதை பொறுத்து மேபி சொதப்பினா 2 நாள் தான். ஸோ ஒரு 3 நாள் டாஸ்க் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி 3 நாள் டாஸ்க் போகும்போதும் 3 நாள் இந்த டாஸ்க் நம்ம பெருசாக பண்ணால் கூட அந்த 3 நாள் ஓட்டுகள் உன்னை காப்பாற்றுமான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 3 நாள்ல அப்படி பெரிய லெவலுக்கு ஓட்டுகள் வரப்போதில்லை. போன வாரம் இவன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், ஆனால் பண்ணலை, மிஸ் பண்ணிட்டான். அதனால இந்த வாரம் இவர் வீட்டுக்கு போகிறது உறுதியாயிட்டு கோவா கேங்கில் ஒரு மெம்பர் கம்மியாக போகுது. திரும்ப ஒன்று சொல்லிக்கிறேன், கோவா கேங்கில் ரயான் வெளியே போயிட்டான்னா ஜாக்லின் ஆட்டோமேட்டிக்காக அந்த கேங்கை விட்டு கலைஞ்சு போயிட்டு தனியாக போயிட்டு அங்கிட்டு போயிட்டு ஏதாச்சும் வர்க்கலா கேங்கு இல்லை ஏற்காடு கேங்குன்னு ஏதாச்சும் பிரிச்சுருவாங்க. அது வேணா நடக்கும், வேணா பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். ஆனால் வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் இந்த ஒன்று மட்டும் தான் லைட்டாக கேங் மாதிரி தெரியும். அந்த சைடு இருக்க கேங் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சே இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். முக்கியமாக நம்ம தர்ஷிகாவும் விஷாலும் ஒன்றா தான் இருப்பாங்க. அது உன் சமையல் அறையில் நான் உப்பாத்த சர்க்கரையான மாதிரி அது போயிட்டே இருக்கும். அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலுமே ஒரு சில பேர் வந்து கேமை விட்டு கேம் ஆடணும்னு சொல்லிட்டு இந்த கேங் விட்டு வெளியே வருவாங்கன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனால் நேற்று நைட்டே சிரிக்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் வாஷிங்ல போயிட்டு பாத்திரங்கள் ஒரு பேர்ல கழுவிட்டு இருக்காங்க. அப்போ அருண் அந்த இடத்துல ஏதோ ஒரு டயலாக் போட்டு போறான். அப்போ அருணை வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆமா இவர் வருவார், இவர் அட்மிஷன் போடுவார், ஜாயின் பண்ணுவார், அப்புறம் போயிடுவார், இவர் பெரிய இவர் அப்படின்ற மாதிரி அருணை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அந்த கேங்கு பேக் டு ஃபார்ம் வந்துட்டு பேரு இந்த வாரம் நேர போதா இல்ல பேரை தூக்கி நிறுத்த போறாங்களா அப்படிங்கிறது அவங்க கையில தான் இருக்கு. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஜெஃப்ரிக்கு மேல இருந்த ரெஸ்பெக்ட் லைட் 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 லைட்டா குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா அவன் தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் யூஸ் பண்றான்னு எனக்கு தோணுது. நேற்று நைட்டே ஒரு சில பேர்ட்டெல்லாம் போய் பேசிட்டான், பவித்ராட்ட போயிட்டு பேசிட்டான், தர்சிக்கிட்ட எல்லார்ட்டுமே பேசிட்டான், கோபகாங்கிட்ட கூட பேசினான். ஸோ எல்லார்ட்டையும் பேசினால இவனை யாருமே நாமினேட் பண்ணல ப்ரோ. இந்த வாரம் எவிக்ஷன்ல இல்ல, தப்பிஸ்டானா தப்பிஸ்டான் போங்க, அவ்வளவுதான், முடிச்சுட்டான் போங்க அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. நீங்க சொல்லுங்க, கோவா கேங் பொழைக்குமா இல்ல நாரிடுமா அப்படின்னு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.